லோ பட்ஜெட்ல தோஸ்து கேட்குறீங்க. ஸோ இது வந்து ஸ்பெஷலாகவே லோ பட்ஜெட் வண்டி தான். நம்ம கோட் பண்ணுற விலை வந்து 2,80,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். 4,65,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். மார்க்கெட்ல இந்த மாடலுக்கு உண்டான வண்டி வந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம கம்மியாக தான் விற்கிறோம். நீங்க எடுத்துன்னு போய் அப்படியே லைன்ல ஓட்டலாம், சவாரி ஓட்டலாம். அந்த மாதிரி கண்டிஷனாக நான் வண்டி கொடுத்துட்றேன். 2,85,000 ரூபாய் கேட்குறோம். நெகோசியபிள் தான். அதுவும் வெறும் 1,90,000 ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். 5,50,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். 17லாம் வந்து சென்னையில யாருமே தர முடியாத விலையில நம்ம தரோம். நம்ம இந்த பொங்கல் ஆஃபருக்கோசம் ஒரு ஃபுல் ஜென்ரல் சர்வீஸ் நானே பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து எல்லா பட்ஜெட்லயும் வண்டி இருக்கு. அதே மாதிரி ஃபுட் ட்ரக்ஸுமே இருக்கு. நேர்ல வந்து வண்டி பாருங்க. இந்த வண்டிங்களோட டீடைல்ஸ்லாம் கேட்கணும்னா என் நம்பர் கூப்பிடுங்க, நான் டீடைல்ஸ் சொல்றேன். சாதா தோஸ்துலேருந்து 4 போல்டு, 5 போல்டு, படா தோஸ்து எல்லாமே இருக்கு. இந்த வீடியோல ஃபுல்லா எல்லா வண்டி டீடைல்ஸும் நீங்க பார்க்கலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து. லோ பட்ஜெட்ல தோஸ்து கேக்குறீங்க. ஸோ இது வந்து ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான். உங்களுக்கு இந்த வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு 3 மாசம் கரண்ட்ல இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு ஆஸ் it is கண்டிஷன்லேயே நம்ம கோட் பண்ற விலை வந்து 2,80,000 ரூபாய் கேட்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா உள்ள இன்டீரியரு, பாடி, டயரு எல்லாமே வந்து நல்லா இருக்கு. அதுவும் ஒரு லோ பட்ஜெட்ல இந்த மாதிரி வண்டி கிடைக்கிறது அபூர்வம் தான். இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து 3 lakhs வரைக்கும் ஃபினான்ஸ் கொடுப்பாங்க. சென்னையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபினான்ஸ் கூட நான் பண்ணித்தரேன். நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டா என்ன பண்ண நான் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் HT plus 2022 model, 23 register, 2022 last, 23 registration வண்டி. ஸோ இந்த வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு பண்ணியே கொடுத்துடலாம். 4 டயருமே வந்து உங்களுக்கு ஒரு 80% இருக்கு. வண்டி பாருங்க, பக்கா கண்டிஷன் இருக்கும். பக்காவா கம்பெனி ஒரிஜினாலிட்டியாக பெயிண்ட் பண்ணியிருக்கு. வண்டியில ஒரு எந்த ஒரு செலவுமே இருக்காது நீங்க எடுத்தீங்கன்னா. அதுவும் இல்லாம இந்த பொங்கல் கோசம் இந்த வண்டிக்கு வந்து ஒரு ஃபுல் ஜென்ரல் சர்வீஸ்மே நான் பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி வண்டி சுத்தி பாருங்க. இந்த வண்டி நம்ம சுத்தி காமிக்கிறோம். உங்களுக்கு பாடி உள்ள இன்டீரியரு எல்லாமே வந்து பக்காவா இருக்கும். இந்த வண்டி வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு car ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பாடி, இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது ஒரு car ஃபீல்டில் தான் உங்களுக்கு சீட்டே இருக்கும். ஸோ இந்த வண்டி வந்து நீங்கள் லாங் ஓட்டுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்லா இருக்கும். லோடுமே வந்து நல்லா தாங்கும் இந்த வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா 4,65,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். மார்க்கெட்ல இந்த மாடலுக்கு உண்டான வண்டி வந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம கம்மியாக தான் விற்கிறோம். அதுவும் 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துறோம். ஸோ இந்த வண்டிக்கு வந்து நம்ம இந்த பொங்கல் ஆஃபருக்கோசம் ஒரு ஃபுல் ஜென்ரல் சர்வீஸு நானே பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் எடுத்துன்னு போய் அப்படியே லைனில் ஓட்டலாம், சவாரி ஓட்டலாம். அந்த மாதிரி கண்டிஷனாக நான் வண்டி கொடுத்துட்றேன். வண்டி வந்து எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு செலவும் இருக்காது. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணுவோமோ பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் வந்து ஒரு 4.5 லட்ச ரூபா வரைக்கும் ஃபுல் லோனே தருவாங்க. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணுவோம் நான் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2012 டாடா ஏஸ். லோ பட்ஜெட்டில் டாடா ஏஸ் கேட்குறீங்க. ஸோ ஆனால் லோ பட்ஜெட்டில் நம்ம எடுத்துன்னு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2012 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 3 மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இருக்கிற கண்டிஷன்லேயே நம்ம வண்டி கொடுக்குற மாதிரினா 1,90,000 ரூபா சொல்கிறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்கள், நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். சென்னையாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஒரு 1.25 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே வாங்கி கொடுத்துடலாம். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு இன்டீரியரு, பாடி எல்லாமே வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சேஸ் எல்லாம் வந்து நீட்டாக இருக்கும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் நம்ம கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2015 தோஸ்து. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ பட்ஜெட் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி வந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து மே மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி இருக்கிற கண்டிஷன்லேயே நம்ம கொடுக்குற மாதிரின்னா ஒரு 4,30,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. சென்னையா இருந்தால் இந்த வண்டிக்கு வந்து ஒரு 4.50 வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணி தருவாங்க. வெளியூரா இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். உள்ள இன்டீரியரு, பாடி எல்லாமே வந்து இந்த வண்டியில நல்லா இருக்கு. ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு கட்டு டைப் வண்டி கேட்குறவங்க இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் இருக்கும். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா சுப்ரோ 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து என்ன ஸ்பெஷல்னா, இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு 3 வண்டி செட்டப்ல இருக்கு. அது இல்லாம இதுல வந்து மோட் டைப்பும் இருக்கு. பவர் மோடு, ஈகோ மோடு, அந்த மாதிரி வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து கேன்டீனுக்கு, கொரியருக்கு அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு வந்து இந்த வண்டி வந்து கொஞ்சம் நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். வண்டி வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கு. 4 டயருமே நல்லா இருக்கு, கூண்டு நல்லா இருக்கு, இன்ஜின் பாடி லைன் எல்லாமே வந்து நல்லா இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபாய் கேட்குறோம். நெகோசியபிள் தான் அதுவும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். அதே இல்லாமல் இந்த வண்டிக்கு சென்னையாக இருந்தால் ஒரு 2.60 2.70 வரைக்கும் கூட சென்னையாக இருந்தால் லோன் பண்ணுவாங்க. வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலேரோ பொலேரோவில் மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் 2017 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். 17லாம் வந்து சென்னையில் யாருமே தர முடியாத விலையில நம்ம தரோம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து ஒரு 5,10,000 ரூபா தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இந்த வண்டியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாடி, இன்டீரியரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குது. இன்ஜின்லாம் வந்து டாப் நாச்சாக இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு சென்னையாக இருந்தால் 5 லட்ச ரூபா வரைக்கும் ஃபுல் லோன் ஆப்ஷனே அவைலபிள் இருக்குது. நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணுவோம் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி 2 வருஷம் கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. எஃப்சி வந்து டிசம்பர் மாதம் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால எடுத்தா நீங்கள் இந்த உடனே வண்டி வந்து டெலிவரி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் வந்து ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணிக்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா படா தோஸ்து, தோஸ்துல பெரிய வண்டி கேட்குறீங்க. ஸோ இந்த வாட்டி வந்து படா தோஸ்து போட்டிருக்கோம். படா தோஸ்துல i3 model, life tax வண்டி இது. இந்த வண்டிக்கு 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் எடுத்து கொடுத்துடலாம். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணுவீங்க பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து கரண்டாக வந்து எஃப்சி கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு பெயிண்டிங்கு, உள்ள இன்டீரியரு, பாடி எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது. ஸோ இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம கிட்ட ரேட்டும் வந்து நெகோசியபிள் தான். சென்னையோ வெளியூரோ யாரா வந்தாலும் பெஸ்ட்டாக வந்து நம்ம பண்ணி தரலாம். அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து எல்லா பட்ஜெட்லேயும் வண்டி இருக்கு. அதே மாதிரி ஃபுட் ட்ரக்ஸுமே இருக்கு. நேரில் வந்து வண்டி பாருங்க. இந்த வண்டிங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்கணும்னா என் நம்பர் கூப்பிடுங்க, நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. 19லேயே இது வந்து 5 போல்ட் வண்டி. ஸோ உங்களுக்கு வந்து டன்னேஜ் அதிகமாக ஏற்றுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் எடுத்து கொடுத்துடலாம். உங்களுக்கு இன்ஜினு, பாடி, டயரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 6,35,000 ரூபாய் கேட்குறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, இன்னும் பெஸ்ட்டாக கூட நான் பண்ணித்தரேன். அதுவும் இல்லாமல் இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கு. ஒரு 5.80, 5.90 வரைக்கும் இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் கொடுப்பாங்க. சென்னையாக இருந்தால், வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மஹேந்திரா பொலேரோ சிட்டி பிக்கப் 2022 23 ரெஜிஸ்டர் வண்டி வந்து வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி, புது டயரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 7,50,000 ரூபா கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 7.25 ரூபா சென்னையாக இருந்தால் லோன் தருவாங்க. வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணுவோம் பண்ணி கொடுத்துடலாம். இது என்னன்னா இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு ஒரு புது வண்டி எடுக்கிற ஈக்குவல் தான். இதில் வந்து உங்களுக்கு டயர்லேருந்து டயர் ட்ரம்மு எல்லாமே வந்து ஆல்டர் பண்ணி வச்சிருக்கனால ஸோ ஒரு ஹெவி லோடு ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பக்கா பெஸ்ட் ஆப்ஷனாக வந்து இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் நம்ம கொடுத்துடலாம். Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் காசு வந்து கிஷோர் பேசுகிறேன். சாய் மனிஷ் காசு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டிங்க இருக்கு. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம தோஸ்து கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக வச்சிருக்கோம். நேரில் வந்து வண்டி பாருங்க, எல்லா வண்டிக்கும் ஃபினான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. அது இல்லாமல் தோஸ்து இருக்கு, பொலேரோ, இன்ட்ரா எல்லா வண்டியுமே நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் நம்ம கொடுத்துடலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா all over Tamil Nadu finance option available இருக்குது. அது இல்லாமல் நம்மக்கிட்ட இந்த வாட்டி ஸ்டாக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தோஸ்து தான் நிறைய இருக்குது, தோஸ்தும் பொலேரோவும். ஸோ வண்டி வேணுன்றவங்க நேரில் நம்ம கிளம்பி வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வரைக்குமே வந்து ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி காசு இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க, நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் நம்ம கொடுத்துடலாம். ஒரு நல்ல வண்டி வேணும்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் நம்ம கொடுத்துடலாம். அதான் Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா இன்னும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது பொங்கலுக்காக. நீங்கள் நேரில் வந்து வண்டி பாருங்க, அதுக்கப்புறம் எதனாலும் நம்ம பேசிக்கலாம். ரேட்டை யோசனை பண்ணி நிற்காதீங்க, எல்லா வண்டிக்கும் ஃபினான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. நன்றி, வணக்கம்.